வணக்கம், welcomes to ulaga thamizha. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஃபேமஸ் ரெசிபிங்க. அதாவது தஞ்சாவூரில் ஃபேமஸாக இருக்க ஒரப்படை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். thanjavur orappadai செய்கிறதுக்கு இப்போ நான் எல்லா சாமானும் அளவாக எடுத்து வச்சுருக்கேங்க. கால் கப்பு பச்சரிசி, கால் கப்பு உளுந்து, கால் கப்பு இட்லி அரிசி, கால் கப்பு கடலப்பருப்பு, கால் கப்பு துவரம்பருப்பு. எல்லாமே ஒரே அளவாக இருக்கணும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அரை கப்போ ஒரு கப்போ எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் எல்லாம் சேம் ஈக்குவல் ரேஷியோவில் இருக்கணும். இப்போ இதெல்லாம் நம்ம நல்லா அலசி எடுத்துகிட்டு ஊற வச்சிடலாம். இப்போ இதெல்லாம் நான் அலசிட்டு ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இது ஊறின நேரம் பார்த்திங்கனாக்கா நாலு மணி நேரம் ஊறி இருக்குது. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கணும். இப்போ முதல்ல மிக்சி ஜாரில் நான் அஞ்சு வரமிளகா எடுத்திருக்கேன். கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவு சோம்பு. இதை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூட நம்ம ஊற வச்சுருந்த அரிசி பருப்பு இது சேர்த்துக்கலாம். தண்ணியே ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. கெட்டியாக அரைக்கணும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இந்த பதம் தான் இருக்கணும். ரொம்ப கொர கொரப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம இதை பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த அளவு மாவு கெட்டியாக இருந்தால் தான் உங்களுக்கு அடை வந்து நல்லா வரும். இப்போ இதோட சொரக்காய் சேர்த்துக்கலாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட்டு. இதை நான் தோலை சீவிட்டு திருவி வச்சுருக்கேன். இது கூட தேங்காய், துருவின தேங்காய் நீங்கள் பல்லு பல்லாக போட்டு எடு போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ இதுக்கு தேவையான உப்பு, பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள். இப்போ அதெல்லாம் ஒன்றா சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இந்த மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ அதை நல்லா கலந்தாச்சு, ஒன்று சேர கலந்தாச்சு, அவ்வளோதான். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. அடையை இனிமேட்டு சுட்டு எடுத்துடலாம். இப்போ கடாய் காஞ்சிச்சு, இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ வாடை மாவை சேர்த்துக்கலாம்.
இது மாதிரி லைட்டாக டேப் பண்ணி விட்டால் போதும். இது ஒரு பக்கம் செவுக்கட்டும். ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் மொறு மொறுன்னு செவுக்கும். இப்போ ஒரு பக்கம் நல்லா செவந்துச்சுங்க, மறுபக்கம் திருப்பிக்கலாம். நல்லா செவந்துச்சு பாருங்கள். இந்த பக்கமும் அதே மாதிரி நல்லா செவுக்கட்டும். இப்போ இந்த பக்கமும் செவந்துச்சு. அவ்வளோதான். இப்போ நமக்கு ஒரப்படை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி எல்லா அடையும் சுட்டு எடுத்துடலாம். ஒரு ஒரப்படை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு நான் வெண்ணையும் வெல்லத்தோட தூளும் வச்சுருக்கேன். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. இதுக்கு கூட தேங்காய் சட்னியும் நான் வச்சுருக்கேன். ஏன்னா வெல்லம் விருப்பப்படாதவங்க தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே உலக தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.